இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா யூகலிப்டஸ். இதோட தமிழ் பெயர் வந்து பார்த்திங்கன்னா தைல மரம், கற்பூர மரம்னு சொல்லுவாங்க. இதோட இலை எதுக்கு பயன்படும்னு பார்த்தீங்கன்னா ஆயில், அதாவது எண்ணெய் தயாரிக்க பயன்படும். அந்த எண்ணெய் பார்த்தீங்கன்னா தலைவலி, கால்வலி இதெல்லாம் குணமாகறதுக்கு பயன்படும். மூச்சு திணறல், மூட்டு வலி, சளி, இரும்பல், ட்ரை ஸ்கின், அதாவது வறண்ட சருமத்துக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்ணெய் பயன்படும். இந்த தைல மரம் வந்து பார்த்திங்கன்னா மண் அரிப்பை தடுக்கும், நீரை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக உறிஞ்சாது. இதோட பார்க், அதாவது பட்டை வந்து பார்த்திங்கன்னா எது எதுக்கெல்லாம் பயன்படும்னா இசைக்கருவி செய்யறதுக்கு பயன்படும். முதன்மை பயன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்ப் அண்ட் பேப்பர். பல்ப்னா கூழ், பேப்பர்னா காகிதம். இந்த காகிதத்தை எப்படிலாம் எப்படி தயாரிக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரத்தை வெட்டி அதுக்கப்புறம் டீபார்க் பண்ணோம். டீபார்க்னா அந்த தோலை பார்த்தீங்கன்னா உரிச்சிட்டு ஒரு வெநீராக ஃபார்ம் பண்ணோம். அப்படின்னா மரத்தகடாக உருவாக்கிட்டு அதை வந்து பார்த்தோன்னா துண்டு துண்டாக கட் பண்ணணும். அதாவது சின்ன சின்ன சிப்ஸாக கட் பண்ணணும். கட் பண்ணிட்டு அப்புறம் என்ன பண்ணீங்கன்னா ஒரு ரீலர் இருக்கும், அதில் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சுற்றணும். சுற்றின அப்புறம் வந்து இந்த மரக்கட்டை என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பல்ப்பு, அதாவது கூழாக வந்து பார்த்தீங்கன்னா மாறிடும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டானிக் டை ஆக்சைடு அப்படின்ற ஒரு வேதிப்பொருளை பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் அந்த கூழ் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் மாறும். மாறிட்ட அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேப்பராக, அதாவது காகிதமாக நம்ம பயன்படுத்தலாம். இந்த யூகாலிப்டஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய நிறைய வகைகள், அதாவது நிறைய ஸ்பீசிஸ் இருக்குது. அதில் வந்து மேஜராக ஒரு ஸ்பீசிஸ் இருக்குது, பார்ப்போம். யூகாலிப்டஸ் குளோபுலஸ். இது வந்து பார்த்திங்கன்னா நீல பசை மரம்னு சொல்லுவோம். ஏன் அப்படி சொல்கிறோன்னா இதுலேருந்து தான் வந்தீங்கன்னா ப்ளூ கம், அதாவது நீல பசையை நீல பசையை வந்து பார்த்திங்கன்னா எடுப்போம். தைல மரத்தை வானவில் மரம்னு சொல்லுவோம். ஏன் அப்படி சொல்லுவோம்னா அது முதுமை ஆயிடுச்சுன்னா, அதாவது மெச்சூரிட்டி ஆயிடுச்சுன்னா சிவப்பாகவோ இல்லை பச்சையாகவோ மஞ்சள் வெள்ளை நிறமாகவும் பார்த்தீங்கன்னா மாறும். அதனால தான் சொல்லுவோம்.